ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க செய்ய போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பட் இருந்தாலும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இஞ்சியும் பூண்டும் வந்து சம அளவில் எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து நான் தோல் உரிக்காமல் தான் எடுத்திருக்கேன். இது குட்டி குட்டியாக இருக்கும்ல ரசம் பூண்டு, அதனால் நான் தோல் உரிக்கலை. மேலே இருக்கிற காஞ்ச தோல் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க வேண்டியதில்லை, வெளியவே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அதுக்காக தான் நம்ம மஞ்சளுமே எண்ணெயும் சேர்த்துக்கிறோம். அது வந்து பூஞ்சைகள் வந்து வராமல் பாதுகாக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் தண்ணி படாமல் வச்சுக்கோங்க.